வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு நான் ஒரு பள்ளிக்கூடத்தோட சுவரில் ஒரு வரைபடம் வரைஞ்சிருக்கிறத பார்த்தேன். அதில் எழுதியிருந்த வாசகம் என்னை ஈர்த்துச்சு. பாதையை தேர்ந்தெடு, பயணத்தை மாற்றிடு அப்படின்னு எழுதியிருந்தது. அந்த வாசகத்தோட ஒரு தந்தை மகள் படிப்பு சார்ந்ததாகவும் இருந்தது. ஒரு கட்டடத்துக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. அதில் ஒரு கொடிமரம் மாதிரி ஒரு வரைபடம், அதில் ஒரு ஐந்து பதவிகள் எழுதியிருந்தது. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஒரு அடுத்தது ஒரு பதவி, அடுத்து டாக்டர், அடுத்து டீச்சர். இதில் மூணாவதாக எழுதியிருந்த பதவி ஜட்ஜ். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது ஒரு அரசு பள்ளியில் வெளிப்புற சுவரில் எழுதியிருக்கிற ஒரு வாசகம். ரொம்ப அற்புதமான ஒரு வரைபடமாக நான் நினச்சேன். இந்த வரைபடத்தை நான் பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு மகிழ்ச்சி என்னென்னா, doctor, engineer, I A S, I P S இதெல்லாருமே பண்ணுவாங்க. ஆனால் ஜட்ஜ், நீதியரசரை பற்றி எழுதியிருந்தது ஒரு வித்தியாசமாகவும் நல்ல ஒரு சிந்தனையாகவும் நீதி வழங்குற இடத்துல மாணவர்கள் இருக்கணும்னு சொன்னது எனக்கு தோணுச்சு. இதே மாதிரி எனக்கு சமீபத்தில் நடந்த இன்னொரு நிகழ்வும் சேர்ந்து ஞாபகம் வந்தது. நான் முடிவெட்ட போனேன். கடைசியாக முடிவெட்ட போன இடத்துல பேசிக்கிட்டு இருந்தேன் அந்த எனக்கு முடி வெட்டிக்கிட்டு இருந்தவர்களோட. அவர் தன்னுடைய மகனின் படிப்பு பற்றியும் மகனுக்கு மகள்கள் எப்படி படிப்பு சொல்லி கொடுக்குறாங்கன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். அக்கா சொல்லி கொடுக்குறத தம்பி வந்து கவனிக்கிறான். அக்கா மேலே ஒரு பாசத்தில் உரிமையில் சரியாக கவனிக்க மாட்டாங்க இல்லையா பிள்ளைகள், இப்படி தான் அப்படின்னு கணக்கெல்லாம் சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஆனால் அதில் என்ன வேடிக்கைன்னா, அந்த ரெண்டு பெண்களுமே வந்து மேத்ஸில் சென்டம் எடுத்திருக்காங்க, நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்காங்க அப்படின்னு மகள்களை பற்றி சொன்னார். ரொம்ப சாதாரணமாக சொன்னார். மகிழ்ச்சியின் உச்சத்துக்கு போயிட்டேன். இரண்டு மகள்களும் கணிதத்தில் நூற்றுக்கு நூறு வாங்கியிருக்கிறாங்க. அக்காங்கிறனால இந்த பையன் இன்னும் கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறான். ஆனால் அவனும் நல்லா படிக்கிற பையன்தான். அக்காங்கிட்ட உரிமையோட அவன் பேசுகிறான் அப்படின்னு. இப்போ அந்த ரெண்டு பெண் பிள்ளைகளும் ஒருத்தர் பிஎஸ்சி முடிச்சு ஒருத்தர் எம்எஸ்சி முடிச்சு ரெண்டு பேருமே ஐடி செக்டாரில் வேலை செய்கிறாங்க. அது இன்னொரு பெரிய மகிழ்ச்சி. எனக்கு ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலோடு நான் கேட்டேன், நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கண்ணே அப்படின்னு அண்ணன் கொடையரசுக்கிட்ட கேட்டேன். அவர் தான் அந்த சலூனோட உரிமையாளர். அவர் சொன்னார், நான் பிஏ ஹிஸ்ட்ரி படிச்சிருக்கேங்க. ஒரு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்கிட்ட நான் வந்து கிளர்க்காக ஒர்க் பண்ணேன். ஆனால் அப்புறம் எனக்கான பாதையை நான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சுயதொழில் செய்யணுங்கிறதுக்காக இதை கற்றுக்கிட்டு இப்போ நான் சலூன் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னார். தன்னுடைய பாதையையும் சரியாக தேர்ந்தெடுத்து தனது பிள்ளைகளின் பாதையையும் சரியாக வழியமைத்திட்ட ஒரு தந்தையை எனக்கு நினைவுபடுத்தியது இந்த பள்ளிக்கூடத்தின் வாசகம். இவ்வாறு நாம் நமது பாதையையும் நம்மை சார்ந்தவர்கள் பாதையையும் கல்வியின் போக்கில் சரியாக செலுத்தினால் வாழ்வு வளம் பெறும். வாழ்த்துக்கள்.